ஆறு மாதங்களாக தொடரும் ஹிஸ்புல்லாவின் பதிலடி. அறுபதாயிரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேற்றம். நெதன்யாகுவின் பிடிவாதத்தால் வீடு திரும்பாமல் தவிப்பு. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கிடையே நடந்து வரும் எல்லை தாண்டிய சண்டையினால் லெபனான் எல்லையோர கிராமங்களில் வசித்து வந்த அறுபதாயிரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ராய்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸினால் நடத்தப்பட்ட அதிர்ச்சி தாக்குதலை தொடர்ந்து லெபனான் எல்லையில் இஸ்ரேல் மீது தனது தாக்குதலை தொடங்கியது ஹிஸ்புல்லா. இதனால் லெபனான் எல்லையோரம் வசித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பாளர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். நிலைமை சில நாட்களில் சீராகும் என்று இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் நினைத்தனர். ஆனால் காசா மீது ஆறு மாதங்களை கடந்தும் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வருவதால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான சண்டையும் முடிந்த பாடில்லை. இச்சூழல் குடிபெயர்ந்த இஸ்ரேலியர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகள் இல்லாத அளவு ஹிஸ்புல்லா இஸ்ரேலிடையே சண்டை நடைபெற்று வருகிறது. ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் முக்கிய தகவல் தொடர்பு அமைப்புகளை தகர்த்து வருகிறது. இஸ்ரேலின் ஷெல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தரப்பில் இதுவரை நூற்று எழுபது போராளிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸை விட பல மடங்கு படைபலம் மிக்கதாக விளங்கும் ஹிஸ்புல்லாவின் தொடர் தாக்குதல்களால் இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்களிடையே தங்களது கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் நிச்சயமற்ற நிலை, தங்கள் எதிர்கால வாழ்க்கை குறித்த அச்சம் நிலவி வருவதாக ராய்டர்ஸ் தன்னுடைய செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், மீண்டும் சுமூகமான சூழல் திரும்ப வேண்டும் என்பதே பெரும்பாலான குடிபெயர்ந்தோரின் எண்ண ஓட்டமாக இருந்து வருகிறது. இருப்பினும் தனது சொந்த நாட்டு மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக போரை தொடர்ந்து வருகிறார் நெத்தன்யாகு என்பதே கள யதார்த்தம் சொல்லும் உண்மை. லெபனான் எல்லையில் உள்ள இஸ்ரேல் பகுதிகள் லெபனானிடம் இருந்து ஆக்கிரமிக்கப்பட்டவை. அங்கு இஸ்ரேல் செட்டிலர்ஸ் எனப்படும் ஆக்கிரமிப்பாளர்களை குடியமர்த்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.